என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் வருகின்ற 23ஆம் தேதி புதன்கிழமை காலை நாங்கள் சீரடியை நோக்கி எங்கள் பயணம் துவங்க இருக்கிறது என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவே இந்த பதிவை போடுகிறேன். வருகின்ற 23ஆம் தேதி சீரடி ரயிலில் இங்கிருந்து நாங்கள் கிளம்ப இருக்கிறோம். அங்கு 2 நாட்கள் தங்கி திரும்பவும் 26 அன்று கிளம்பி இங்கு 27 வந்து சென்னையை சென்று சேருகிறோம். அங்கு 2 நாட்களும் பாபாவிடம் உங்களுடைய பிரார்த்தனைகளை மன்றாடி அவரிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு வரவேண்டிய சூழ்நிலை எனக்கு பாபா இப்போது உருவாக்கி கொடுத்திருக்கிறார். இது திடீரென்று எங்களுக்கு ஏற்படுத்திய பயணம் என்பதையும் உங்களோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் இங்கிருந்து பல பேரை அழைத்து சென்றாலும் இந்த பயணம் எங்களை ஒரு சகோதரி அழைத்து செல்கிறார் என்பதுதான் உண்மை. அவரை பற்றி ஏற்கனவே உங்களிடம் பலமுறை பேசியிருக்கிறேன். அவர் கிட்டத்தட்ட 60-70 தடவைக்கு மேல் சீரடி சென்றிருக்கிறார். சீரடியில் பல பணிகளை அந்த சமஸ்தானத்தில் செய்தும் இருக்கிறார். எங்களை அவர் அழைத்து செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து எங்களுக்கு இந்த பாக்கியத்தை அவர் தந்திருக்கிறார். நாங்கள் எப்போதுமே வெள்ளிக்கிழமை தான் இங்கிருந்து போவோம். சீரடியில் இதுவரையும் வியாழக்கிழமை அந்த இடத்தில் ஆரத்தியை நாங்கள் பார்த்தது கிடையாது. காரணம், இங்கே பூஜையும் அன்னதானமும் இங்கே நடக்க இருப்பதால் எங்களால் இந்த பூஜையை விட்டு அங்கே போக முடியாத சூழ்நிலையால் இதுவரை நான் சென்றதில்லை. ஆனால் இந்த முறை எங்களுடைய பிரார்த்தனை சீரடியில் நடைபெறும் என்பதையும் உங்களுக்கு அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே சாய் பக்தர்கள் அனைவரும் உங்களுடைய பிரச்சனைகளை எனக்கு தெரிவியுங்கள். தீர்க்கப்படாத நீண்ட நாள் கோரிக்கைகளை மட்டும் எனக்கு தெரிவியுங்கள். இந்த முறை உங்களுக்காக பிரார்த்தனையில் நாங்கள் அங்கே செய்ய போகிறோம். இது பாபா எனக்கு கொடுத்த ஒரு புனித பயணம் என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இதற்காக நாங்கள் எந்த ஒரு முன்னேற்பாடும் செய்யவில்லை. இது திடீரென்று அந்த சகோதரியால் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது இந்த பயணம். பாபாவும் எங்களை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு இந்த பயணத்திற்கு அவர் உதவி செய்திருப்பார் என்று நான் நம்புகிறேன். இனி பாபாவின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியை தர வேண்டும் என்று ஒரு நல்ல நோக்கத்தோடு நாங்கள் அனைவரும் உங்களுக்காக அங்கு பிரார்த்தனை செய்வோம்.
சாய் பக்தர்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அன்பையும் சந்தோஷத்தையும் வாரி வழங்க வேண்டும் என்று சத்குரு சாய்நாதர் காலடியில் மன்றாடி பிரார்த்தனை செய்ய போகிறோம். எனவே நீங்கள் அனைவரும் உங்களுடைய தீர்க்கப்படாத நீண்ட நாள் கோரிக்கைகளை மட்டும் எனக்கு கமெண்டில் அனுப்புங்கள். நான் அவற்றை குறித்து கொண்டு பாபா பாதத்தில் வைக்கிறோம். அல்லது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரிலும் உங்களுடைய தகவல்களை தெரிவிக்கலாம். இந்த பயணம் வெற்றிகரமாக அமையும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. மேலும் சீரடியில் பல புதிய தகவல்கள் எங்களுக்கு பாபா வழிகாட்டுவார் என்று நான் நினைக்கிறேன். அந்த சகோதரி பல இடங்களை எங்களை சுற்றி காட்டுவார் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது. இந்த முறை சீரடியிலிருந்து நேரடியாக உங்களோடு பேசுவதற்காக முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியும் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. பாபாவின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும். நாம் அனைவரும் கூடி பாபாவிடம் பிரார்த்தனை செய்வோம். நமக்கு வேண்டியதை அனைத்தும் பாபா கொடுப்பார். சீரடியிலிருந்து உங்கள் அனைவரையும் நான் மிக விரைவாக சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாக்கி கொடுத்த பாபாவிற்கு மிகுந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுதெல்லாம் அப்பா என்னை அடிக்கடி பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார் போலிருக்கு. அதனால் என்னை அடிக்கடி கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். பாபாவின் வழிகாட்டலின்படி மேலும் பாபாவை பற்றிய பல அரிய தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் ஒவ்வொரு முறையும் நான் பாபாவிடம் மன்றாடி வேண்டிக் கொள்கிறது இதுதான். சாய் குடும்பம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அவர்கள் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீரை தவிர வேறு எந்த கண்ணீரும் வரவிடக்கூடாது என்று நான் சாயப்பாவிடம் மன்றாடி வேண்டிக் கொண்டு இருக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். இந்த பயணம் எங்களுக்கு ஒரு திருப்பு முனையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நீங்களும் எங்களுடைய பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்று பாபாவிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியை தர வேண்டும் என்று நாங்களும் அங்கே பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அங்கிருந்து பல அரிய தகவல்களோடு நான் மீண்டும் உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. சத்குரு சாய்நாதர் அதற்கு வழிகாட்டுவார் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. இந்த பயணம் வெற்றிகரமாக அமைய நீங்கள் அனைவரும் எங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
ஓம் சாய்ராம். சாய்பாபாவை பற்றிய அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.